குலதெய்வம் என்பது நம்மளோட தாய் தகப்பனுக்கு சமம். அதாவது எத்தனை பேர் நம்மளை சுத்தி இருந்தாலும் அந்த குழந்தை வந்து எதை நோக்கி போகும்? தன் பெற்ற தாயை நோக்கி தானே போகும். இந்த குலத்துல, இந்த கோத்திரத்துல, இந்த ஃபேமிலியில, இந்த பெற்ற தாய் தகப்பனுக்கு நாம வந்து குழந்தைய ஜனனம் எடுக்க முடியும். அதுக்கு அந்த குலதெய்வம் பரிபூரணமா இருந்து ஆசீர்வாதம் பண்ணணும். எப்பவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம சந்தோஷமா இருக்கும் பொழுது யாருமே நம்மளுக்கு தேவைப்படாது, எதுவுமே நம்மளுக்கு தேவைப்படாது.
ஆமா ஆமா, கரெக்ட்.
கரெக்ட் தானே? ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தான் நம்மளுக்கு ஆளை கூப்பிடுவோம், ஐயோ யார்கிட்ட போய் நின்றா சரியாயிடும். அதாவது நீ அந்த சாமியை வந்து கும்பிட்டாலும் கும்பிட்டாலும் அதோட கடமையை வந்து தன் குழந்தை கூப்பிடுதே சொல்லிட்டு வந்து அந்த வம்சத்துக்கு வந்து நிக்கிறது தான் குலதெய்வம்.
குலதெய்வம்.
இப்ப மற்ற தெய்வம் அப்படி கிடையாது. அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லபடியா குழந்தைகள் பிறப்பாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் அதாவது எந்த ஒரு கூன் குருடு எதுவுமே இல்லாம அந்த குழந்தைங்க நல்லபடியா பிறக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நம்ம seyvinai பிரச்சனைகள், ஏவல் பில்லி சூனியம் எது வேணா சொல்லிக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வீட்டுக்கிட்ட வர்றது நம்மளை சுத்தி அந்த தெய்வங்கள் பாதுகாப்பா இருக்கும். நம்மளோட பூஜையில குல தெய்வ பிரயோக பூஜைன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை அது. அந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க தாந்திரிக் வித்தை, அதாவது பத்ரகாளியால அனுகிரகம் பண்றது, கால பைரவரால அனுகிரகம் பண்றது. இது ஒரு ரெண்டு தலைமுறையோ இல்லை மூணு தலைமுறை நீங்க உங்களுக்கு தெரியவே தெரியல. ஆனாலும் இந்த குலதெய்வ பிரயோகத்துக்குள்ள நீங்க வரும் பொழுது அந்த தெய்வம் மன்னிச்சு உங்களுக்கு காட்சி கொடுக்குதுல்ல, அப்ப எத்தனை கருணை. அப்ப நம்ம நல்லா இருக்க சொல்ல அந்த குலதெய்வத்தை பார்க்கும் பொழுது நம்ம எப்படி கைவிட்டுறோம்?
ம்.
சில தெய்வங்கள் வந்து கோயிலே இருக்காது குலதெய்வங்கள், தெரியுமா?
ஓ,
ஃபார் எக்ஸாம்பிள் காட்டேரி, பிடாரி, இவங்களுக்கெல்லாம் வந்து சில இடத்துல வந்து கோயிலே இருக்காது, காட்டேரிக்கெல்லாம் கோயிலே கிடையாது.
ஆ.
அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மிட் நைட்ல 12 மணிக்கு அந்த பூஜை பண்ணுவாங்க.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபலமான ஆன்மீகவாதி Samundi Malaika அம்மா தான். வணக்கம்மா.
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம்.
அம்மா, பொதுவா பாத்தீங்கன்னா குலதெய்வம் ஆதி காலத்துல இருந்தே வந்து குலதெய்வ வழிபாடு நம்ம முன்னோர்கள் எல்லாருமே பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம்.
ம் ம்
குலதெய்வ வழிபாடோட முக்கியத்துவத்தை சொல்ல முடியுமாமா?
குலதெய்வம் என்பது நம்மளோட தாய் தகப்பனுக்கு சமம். அதாவது எத்தனை பேர் நம்மளை சுத்தி இருந்தாலும் அந்த குழந்தை வந்து எதை நோக்கி போகும்? தன் பெற்ற தாயை நோக்கி தானே போகும். கரெக்ட் தானே? ஏன்னா அந்த தாய்க்கு தான் தெரியும் அந்த குழந்தைக்கு என்ன தேவை, எப்போ பசிக்குது சொல்லிட்டு அந்த முகத்தை பார்த்த உடனே சொல்ற சக்தி வந்து அந்த தாய்க்கு தான். அதே மாதிரி தான் குலதெய்வத்துக்குமே நம்மளோட வாழ்க்கையில நம்ம மட்டும் இந்த ஜென்ரேஷன்ல இல்லை, இப்போ இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து அட்வான்ஸாக இருந்தாலும் நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட அப்பா அம்மா, நம்மளோட தாத்தா பாட்டி, அந்த ஜெனரேஷன் எத்தனை ஜென்ம ஜென்மமா இந்த ஜெனரேஷன் தொடர்ந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம நிற்கிறோம். அப்போ அந்த முன் ஜென்மத்துல இருந்த அந்த கனெக்ஷன் தான் இந்த ஜென்மத்துல குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தாதான் இந்த குலத்துல, இந்த கோத்திரத்துல, இந்த ஃபேமிலியில இந்த பெற்ற தாய் தகப்பனுக்கு நாம வந்து குழந்தைய ஜனனம் எடுக்க முடியும். அதுக்கு அந்த குலதெய்வம் பரிபூரணமா இருந்து ஆசீர்வாதம் பண்ணணும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. அப்போ ஒரு தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தாதான் இன்னைக்கு நம்ம வந்து ஜனனமே எடுக்க முடியும். அப்போ அதுல வந்து மனிதனா பிறந்து இந்த குலத்துல இந்த தாய் தகப்பனோட வயிற்றுல பிறக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். கரெக்ட் தானே?
கரெக்டுமா,
ஏன்னா உலக மக்கள் எவ்வளோ இடத்துல வந்து ஒரு சாப்பாடு கூட இல்லாமல் இன்னைக்கு எவ்வளோ கஷ்டமும் பஞ்சமும் பிரச்சனைகளும் எவ்வளோ ஒரு போராட்டங்கள் நடத்துகிற இந்த உலகத்துல இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருக்கோம்னா கண்டிப்பா நம்மளோட முன்னோர்களுக்கு தான் அது வந்து அந்த நன்றி நம்ம வந்து சொல்லணும். அப்போ நம்ம அதே மாதிரி அந்த முன்னோர்களோட வம்சாவளி அவங்க அந்த இடத்துல போய் கால் வச்சிருப்பாங்க, அந்த தெய்வத்தை பார்த்து வணங்கி இருப்பாங்க. அப்ப நம்ம திருப்பி நம்ம பாதம் அங்கே படும் பொழுது நம்மளுக்கு எத்தனை ஒரு வைப்ரேஷன் இருக்கும், எத்தனை ஒரு பலம் இருக்கும், எத்தனை ஒரு நம்பிக்கை இருக்கும் நம்ம வாழ்க்கையில. கரெக்டாக நான் சொல்றது?
கரெக்டுங்கம்மா.
அதே மாதிரிதான் அப்ப இந்த குலதெய்வத்தோட வழிபாடு என்பது இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் வழிபாடு தெரிய மாட்டேங்குது. அது ஏன் தெரிய மாட்டேதுன்னா, எக்ஸாம்பிள் இந்த லவ் மேரேஜ் பண்றவங்க இப்போ லவ் மேரேஜ் பண்ணிட்டு எங்கேயாவது இடத்த போய் எங்கேயாவது போயிடுறாங்க, ஊர் விட்டு ஊர் போயிடுறாங்க. அதே மாதிரி தொழிலுக்கு வராங்க பார்த்தீங்களா, இந்த ஊர்லேருந்து அந்த ஊர்லேருந்து அங்கே வந்து அவங்க திருமணம் ஆகி அங்கேயே செட்டில் ஆகிடுறாங்க, திருப்பி அந்த ஊர் பக்கம் போக மாட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கெங்கேயோ இருந்த மக்கள் வந்து இன்னைக்கு செதறி இருக்கிறதால அந்த வழிபாடோட முறைகளை வந்து நம்ம வந்து சரியா வந்து வணங்க மாட்டோம், கடைபிடிக்கிறது இல்லை.
கடைப்பிடிக்கிறது இல்ல.
இது ஏன் இன்னைக்கு நான் வந்து ஆணித்தரமா சொல்றேன்னா, எப்பவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம சந்தோஷமா இருக்கும் பொழுது யாருமே நம்மளுக்கு தேவைப்படாது, எதுவுமே நம்மளுக்கு தேவைப்படாது.
ஆமா ஆமா, கரெக்ட்.
கரெக்ட் தானே? ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது தான் நம்மளுக்கு ஆளை கூப்பிடுவோம், ஐயோ யார்கிட்ட போய் நின்றா சரியாயிடும். மனிதனா பிறந்தா எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்ப அந்த பிரச்சனை வரும்பொழுது நம்ம யார்கிட்ட போய் நிற்கும் பொழுது அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கிற கேள்வி என்ன, உன்னோட குலதெய்வம் என்ன?
என்ன?
அப்போ நம்ம வந்து தெரியலன்னு சொல்லும் பொழுது அப்பவே நம்ம பிரச்சனைகள் 80% பிரச்சனைகள் தீரவே தீராதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு யாகமோ ஒரு ஹோமமோ ஒரு பூஜைகள் ஒரு பரிகாரங்கள் எதுவுமே எது பண்ணாலும் நம்ம வந்து ஒரு தெய்வத்தை சாட்சியா வச்சு பண்ணுவோம். அந்த தெய்வம் எப்படின்னா கம்பீரமா வந்து நிற்கும். அதாவது நீ அந்த சாமியை வந்து கும்பிட்டாலும் கும்பிட்டாலும் அதோட கடமையை வந்து தன் குழந்தை கூப்பிடுதேன்னு சொல்லிட்டு வந்து அந்த வம்சத்துக்கு வந்து நிற்கிறது தான் குலதெய்வம்.
குலதெய்வம்.
இப்போ மற்ற தெய்வங்கள் அப்படி கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க மற்ற மற்ற தெய்வங்களுக்கு அவங்கவுங்க குலத்துல இருக்கிற குழந்தைகள் இருப்பாங்க, குலத்துல இருக்கிற வழிபாடு இருக்கிறதுல அவங்க அதில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. பட் நம்மளுக்கு இவங்க தானே குலதெய்வம், நம்ம எப்படி பெற்ற தாய் தகப்பனை விட்டுட முடியுமா?
ம்
இப்போ ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுல வந்து கதவு இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? போற வர திருடெல்லாம் உள்ள வந்துருவான், போற வரவங்கள பார்த்துட்டு போவாங்க.
ஆமா.
கரெக்ட் தானே? ஸோ அந்த கதவு தான் குலதெய்வம். அதனால தான் வந்து அந்த வாசக்கதவுல வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் விட்டு அங்கே ஒரு விளக்கு ஏற்றி நல்ல நாள் பெருநாள்லாம் வந்து அங்கேயும் ஒரு வடை பாயாசம் சேர்ந்து, இப்போ கவுச்சி சாப்பிட்றவங்க என்ன பண்ணுவாங்க, நான் வெஜிடேரியன் படையல் வாசல்ல போடுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் குலசாமி நிற்கும்னு ஐதீகம்.
ம்
புரியுதா? ஸோ அந்த வழிபாடுலாம் இன்னைக்கு எல்லாமே போயிடுச்சு. அப்படிலாம் இன்னைக்கெல்லாம் வந்து வாசல் வச்சு சாமி கூட எல்லாம் பயப்படுறாங்க, ஐயோ ஏதோ பண்றாங்க ஏதோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு தெய்வத்தின் மேலேயே வந்து நிந்திக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம மனிதர்கள் வந்து அவ்வளோ ஒரு ஆணவம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. பட் ஆனால் வந்துருச்சு. அப்போ அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லபடியா குழந்தைகள் பிறப்பாங்க ஃபர்ஸ்ட். அதாவது எந்த ஒரு கூன் குருடு எதுவுமே இல்லாம அந்த குழந்தைங்க நல்லபடியா பிறக்கும். ரெண்டாவது, திருமண வாழ்க்கையானது முழுமையடையும். முழுமையடையும்னா கல்யாணம் பண்ணிட்டேன் நான் குழந்தை பெற்றுட்டேன் அது கிடையாது. அவங்க 80 வயசு, 90 வயசு, 100 வயசு வரைக்கும் பேரன் பேத்தி போன்ற அந்த குடும்பத்தோட பந்துக்கள் வந்து நிலைச்சு நிற்கும். அதை அவங்க பார்த்து மனம் மகிழ்வாங்க. மூணாவது, செல்வம் குறையாம நிற்கும். எங்க நீ 10 ரூபாய் நீ ஓடி போய் உழைச்சாலும் உனக்கு ஏத்த ஊதியம் வந்துடும். ஆனா இன்னைக்கு அது கிடைக்குதா?
இல்லையே, கஷ்டப்படுறாங்க மக்கள்.
கிடையாது. கஷ்டப்படலாம் பணம் கிடைக்க மாட்டதே. இப்ப கஷ்டப்பட்டு உழைச்சாலும் 10 ரூபாய் கொடுக்க மாட்டாங்களே. அப்படி மீறி அந்த உழைச்ச காசு வந்தாலும் வந்த திசை திருப்பி ஓடிடுது. கரெக்ட் தானே?
கரெக்ட்.
என்ன அதே மாதிரி இன்னைக்கு எத்தனை டைவர்ஸ் கேசஸ் இருக்கு, எவ்வளோ ஒரு குடும்பமே சின்ன படமா போயிருக்குது எல்லாமே. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம எதுவுமே புதுசாக எதுவும் பேச வரல. எது இந்த உலகத்துல இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை தான் நம்ம வந்து விளக்க வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா seyvinai. இன்னைக்கெல்லாம் வந்து யாருமே சண்டை வந்து நேரில் போறதே கிடையாது. நீ எங்கிட்ட பேசியா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆஃபீஸ் மேனேஜர் திட்டான், பக்கத்து இருக்காரு திட்டா, எது எதுக்கு seyvinai பண்ணுறது தெரியாம இன்னைக்கு வந்து seyvinai வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஊமக்குத்து.
அதாவது இதெல்லாம் தான் மூட நம்பிக்கை மக்களுக்கு. அதாவது ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறது வந்து எப்படி வேணா இருக்கலாம். பட் ஆனால் அந்த அழிவு வந்து அவங்களுக்கே திரும்பி போகணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்ம நம்பணும். அதுக்கு நிலையான தெய்வ பக்தி இருக்கணும், நிலையான மனநிலை இருக்கணும் நம்மளுக்கு. நம்ம ஒருத்தவங்களை அழிக்கணும்னு நினைச்சிட்டாலே அப்பவே நம்ம நாசமா போயிடுவோம் தெரியல. கரெக்ட் தானே? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நம்ம seyvinaiயோட பிரச்சனைகள், ஏவல் பில்லி சொல்லி எது வேணா சொல்லிக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வீட்டுக்கிட்ட வர்றது நம்மளை சுற்றி அந்த தெய்வங்கள் பாதுகாப்பாக இருக்கும். எப்படி வந்து தாய் வந்து பெத்த குழந்தைய வந்து மடியில தூக்கி வச்சு தாளாட்டுறாலோ அந்த மாதிரி அத்தனை சக்தியோட அந்த சக்திக்கு வந்து நிகரில்லாத சக்தின்னு தான் சொல்ல முடியும். அதாவது அசைக்க முடியாத சக்தி. புரியுதா? அதுக்கு எக்ஸாம்பிள் தான் எவ்வளோ ஊர்ல இருக்காங்க, எவ்வளோ குலதெய்வங்கள் இருக்காங்க. இப்போ அதெல்லாம் முன்னோடிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர், கருப்புசாமி, சுள்ளமாடசாமி, காட்டேரி, பிடாரி, காளி, இந்த மாதிரி பேச்சியம்மன், இவங்கெல்லாம் வந்து உக்ரமான தேவதைகளாக இருந்தாலும் கூட பச்சையம்மன் இருந்தாலும் அவங்களுக்குலாம் வந்து அத்தனை ஒரு சக்தியோடு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து உலகம் வந்து இயங்குது. எவ்வளோ வெளிநாடுகளில் நம்ம பார்க்குறோம், எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சாலும் நம்ம நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து பஞ்சம் தலைவிரிச்சு ஆடாம இன்னைக்கு ஒரு புடி சோறாச்சு இன்னைக்கு நம்ம மக்கள் சாப்பிட்றாங்கன்னா கண்டிப்பா இந்த மண்ணோட மகிமை, இந்த மண்ணில் இருக்கிற நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் தான் இன்னைக்கு நம்ம காப்பாற்றணும்னு நான் ஆணித்தரமா சொல்றேன்.
கிரேட்மா. இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா அலட்சியமா விட்டுருவாங்க. நான் உங்களுக்கு குறை சொல்லல, குலதெய்வ வழிபாடு தெரிஞ்சும் அதுக்கு சரியான முறையில வழிபாடு பண்ணாம இருப்பாங்க. சில பேருக்கு குலதெய்வமே என்னன்னே தெரியாம இருக்கும். சோ இப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணாம தவறுனா என்னென்ன சங்கடங்கள் வரும்?
இப்போ நான் அதை முன்னாடியே சொன்ன பார்த்தீங்க, எதுவுமே முழுமை அடையாது. அதாவது இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணம் ஃபர்ஸ்ட் முழுமை அடையணும்.
அந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். கல்யாணம் பண்ணணும், தாம்பத்தியம் ஒழுங்காக இருக்கணும், அந்த தாம்பத்தியத்தில் குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், அந்த குழந்தைய படிக்க வைக்கணும், அந்த குழந்தைக்கு நல்லது கெட்டது பண்ணணும், அதுக்கப்புறம் பேர குழந்தை. ஸோ இதுதான் வந்து அந்த வளர்ச்சி. ஒரு குடும்பம் என்பது வம்சாவளி. இன்னைக்கு வந்து எங்களுக்கு அடுத்தது என்னோட பசங்கள், பசங்களுக்கு அடுத்து பேரை, அப்படி வந்து கொள்ளு பேரன், அப்படி போயினே தானே இருக்கும். அதுதான் ஜென்ரேஷன் விருத்தி, அதுதானே இயற்கையின் சாராம்சமும் கூட, புரியுதா? அப்போ அதுல வந்து யாருமே வந்து கை வச்சிடக்கூடாது.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அகால மரணம் வருது வச்சுங்களேன், திடீர்னு வந்து இன்னைக்கெல்லாம் வந்து சின்ன பசங்களும் சரி பெரியவங்களும் சரி சின்ன சின்ன விஷயம் சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. ஏன்னா அந்த மனோபலம் இல்லை.
இந்த ஒரு சின்ன சந்தேகம் அம்மா, அகால மரணம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இந்த அகால மரணம் வந்து ஆக்சிடென்டா இல்ல சூசைடா இல்ல ரெண்டுமே?
எப்படி வேணா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இந்த மனோதைரியத்தை கொடுக்கறது குலதெய்வம் தான், அதை மட்டும் தான் கொடுக்க முடியும். அந்த குலதெய்வமாக இருக்கப்பட்டது என்ன பண்ணுன்னா இந்த மாதிரி அகால மரணங்கள்லாம் வந்து தடுத்துரும், தடுத்து நம்மளை வந்து காப்பாற்றும்.
ம் ம் ம்.
ஸோ ஏதாவது நம்மளுக்கு ஒரு சின்னது கெட்டது வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இன்டிமேட் பண்ணும், கிணவுல வந்து காட்டி விட்டுரும்.
ஓ,
அப்போ நம்ம கொஞ்சம் நல்லா உஷாராயிடலாம்.
உஷாரா.
ஸோ இன்னைக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் நம்மளே தான் இழந்துடுறோம்.
ம்.
அதே மாதிரி வந்து இப்போ நம்மளோட பூஜை பார்த்தீங்கன்னா எத்தனையோ பூஜைகள் நம்ம பண்ணுறோம், பரிகார பூஜைகள் பண்ணுறோம், seyvinai கிளியர் பண்ணுறோம், பேய் ஓட்டுறது பண்ணுறோம். அது மாதிரி எவ்வளவோ பேய் பிசாசுங்களோட தொல்லைகள்லேருந்து நம்ம வந்து இதை விடுவிச்சாலும் நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமே தெரில சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட வந்து நிற்கும் பொழுது நம்மளோட பூஜையில குலதெய்வ பிரயோக பூஜைன்னு ஒன்று இருக்கு. அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை அது. அந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க தாந்திரிக் வித்தை, அதாவது பத்ரகாளியால அனுகிரகம் பண்றது, கால பைரவரால அனுகிரகம் பண்றது, சிவபெருமானால அனுகிரகம் பண்றது. இந்த பூஜையோட பலம் என்னன்னா, இப்ப நான் வந்து ஒரு இடத்துல போய் நான் பிரச்சனை பார்த்து இதுதான் குலதெய்வம்னு சொல்றதா யாருக்குமே அந்த மனசு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது. நம்மளோட பூஜையில அந்த குலதெய்வமே உன் முன்னாடி உன் காட்சி கொடுக்கும், உன் கிணறு வந்து நிற்கும். அதுதான் அதோட சக்தி. அப்போ அந்த பூஜையை நம்ம பண்ணித்தரோம். இன்னைக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ பேர் எவ்வளோ வெளிநாட்டுல இருக்கவங்க சுத்தமாக குலதெய்வமே தெரிய மாட்டேது, அந்த மறந்துடுவாங்க.
மறந்துடுவாங்க நிறைய பேரு.
ஏன்னா அப்படியே மாறிடுறாங்கல்ல. அப்போ மாறும் பொழுது அவங்களுக்கு அது தெரியல, இது இங்கே இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பேர் தெரிய மாட்டேது. அப்போ நம்ம வந்து அந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த பூஜையை தான் நம்ம எடுத்துக்கணும். அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த கனவுல அந்த தெய்வம் வந்து வந்து நிற்க சொல்ல அவங்க அவ்வளோ ஒரு பூரிச்சு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
அதாவது அப்போ நம்மளோட உள் மனசு வந்து அக்செப்ட் பண்ணும், ஐயோ சாமி கனவு வந்துருச்சு, அப்ப இதுதான் நமக்கு குலதெய்வம். அந்த குலசாமி நீ செய்த தவறை மன்னிக்கிற எத்தனை கருணைன்னு பார்த்துக்கோ.
ம்
அதாவது ஒரு ரெண்டு தலைமுறையோ இல்லை மூணு தலைமுறை நீங்க உங்களுக்கு தெரியவே தெரியல, ஆனாலும் இந்த குலதெய்வ பிரயோகத்துக்குள்ள நீங்க வரும் பொழுது அந்த தெய்வம் மன்னிச்சு உங்களுக்கு காட்சி கொடுக்குதுல்ல, அப்ப எத்தனை கருணை. அப்ப நம்ம நல்லா இருக்க சொல்ல அந்த குலதெய்வத்தை பார்க்கும் பொழுது நம்ம எப்படி கைவிட்டுறோம், நம்மளை எங்கேயோ கொண்டு போய் வச்சுதான் அழகு பார்க்கும்.
ம் ம்.
இதான்
ஒரு சின்ன சந்தேகம் மாமா. பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து படையல் போடுவாங்க, இல்ல பொங்கல்லாம் வைப்பாங்க, குலதெய்வத்துக்கு வந்து குளிர வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க. பொதுவா இதை தாண்டி நம்ம வீட்லயே சிம்பிளா ஏதாவது குலதெய்வத்துக்கு பண்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இப்போ மினிமம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் போய் நம்ம பாதத்தை அங்கே வச்சிடணும். நம்ம பாத சூடை வந்து அங்கே வந்து அந்த கோயிலை போய் வைக்கணும்னு ஐதீகம். சப்போஸ் வந்து ஒரு வருஷம் இப்போ சில இடத்துலலாம் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வச்சு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சில தெய்வங்கள் வந்து கோயிலே இருக்காது குலதெய்வங்கள் தெரியுமா?
ஓ,
ஃபார் எக்ஸாம்பிள் காட்டேரி, பிடாரி, இவங்களுக்குலாம் வந்து சில இடத்துல வந்து கோயிலே இருக்காது, காட்டேரிக்கெல்லாம் கோயிலே கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மிட் நைட்ல 12 மணிக்கு அந்த பூஜை பண்ணுவாங்க. பட் ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அந்த பூஜை யாரும் எப்படி பண்ண தெரிய மாட்டேங்குது. ஸோ எந்த ஒரு குறைபாடும் இல்லாம செய்யறது தான் குலதெய்வத்தோட பூஜை. குலதெய்வ பூஜை என்பது நாம எப்படி வந்து நம்ம பெற்ற தாய் தகப்பன் வீட்டுக்கு நம்ம போறோம். இப்போ நீ ஒரு பொண்ணு, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா உன்னோட ஏக்கம் என்னைக்கு இருந்தாலும் அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தா அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், புரியுதா?
ஆமா,
அதே மாதிரிதான் நம்ம உலகத்துல எந்த மூலைக்கு இருந்தாலும் நம்ம இன்னைக்கு எங்க எதுக்கோ இப்போ ஊர் சுத்துறோம், எதுக்கோ இப்போ டைம் பாஸ் பண்றோம். அந்த குலதெய்வத்துக்கு ஒரு டைம் ஒதுக்கி அந்த குலதெய்வத்தை போய் நின்று பார்த்து ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு அபிஷேகம், ஒரு சக்கரை பொங்கல் வச்சோம், இல்லை கவுச்சி சாப்பிட்ற சாமி ஒரு கடா வெட்டிருந்தா நம்மளுக்கு இன்னும் ஒரு விருத்தி கொடுக்கும். நம்மளோட வாழ்க்கையில விருத்தி கிடைக்கும், நம்மளோட எண்ணங்களை விருத்தி கிடைக்கும், நம்மளோட உயிர் ஜீவன்ல விருத்தி கிடைக்கும், நம்மளோட செல்வத்துல விருத்தி கிடைக்கும், நம்ம குடும்ப விருத்தி ஆகும், நம்மளுக்கு எந்த ஒரு நோய் இல்லாம தெய்வம் காத்து நம்மளுக்கு நல்ல ஒரு நீண்ட ஆயுசை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இத்தனை இது நம்ம வந்து வச்சுட்டு நம்ம வந்து தேவையில்லாம அதையும் இதையும் ஒரு மனசை குழப்பிக்கிட்டு மனசுல இருக்கிற எல்லாம் குப்பைகளை வந்து நம்ம மேலே போட்டுக்கின்னு அதுலேயே தான் இன்னைக்கு உலகத்துல வந்து நம்ம உருண்டுமே தவிர்த்து இதெல்லாம் இல்லாம ஆன்மீக நெறியில பக்தி நெறியில போகும் பொழுது நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம சுத்தி இருக்கும் நல்லா இருப்போம்.
அருமை அருமைமா. அதாவது குலதெய்வ வழிபாடு பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா, நன்றி.
நன்றி.